நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, நலந்தான நிகழ்ச்சியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த சிறுநீரக பாதிப்பு தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக, விளக்கங்களை வழங்குவதற்காக இன்றைய தினமும் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய சிறுநீர் சிந்தனை தொகுதி சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாலகோபி அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இதற்கு முன்னரும் நாங்கள் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக இந்த சிறுநீரக பாதிப்பு தொடர்பான சில விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நான் அதன் பின்னர் மீண்டும் இன்றைய தினம் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக சிறுநீரக பாதிப்பு தொடர்பான மேலும் சில தகவல்களை நாங்கள் பார்க்கலாம் டாக்டர். பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த நாட்டில் இந்த சிறுநீரக நோயாளர்களினுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து வருவதாக இந்த தரவுகள் கூறுகின்றன. இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவதற்கான முக்கிய காரணம் என்ன? சிறுநீரக பாதிப்பு என்றால் என்ன?
முதலாவதாக ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் 13ஆம் தேதி உலக சிறுநீரக தினம் கொண்டாடப்படுகின்றது. நீங்கள் கேட்டிருந்தீர்கள், இந்த சிறுநீரக பாதிப்பு அல்ல சிறுநீரக இழப்பு என்னென்ன காரணங்களினால் ஏற்படுகின்றதுன்னு சொல்லி. இலங்கையை பொறுத்த வரையிலே மிக 4 காரணங்களாக சொல்லலாம். ஒன்று என்னுடைய டயபெட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற சலரோக வருத்தம். இரண்டாவது ஹைப்பர் டென்ஷன் சொல்லப்படுகின்ற குருதி அமுக்க நோய். மூன்றாவது நாங்கள் எமது நோயாளிகள் பாவிக்கின்ற சில மருந்துகள், அதாவது வைத்திய ஆலோசனைகளுக்கு எடுக்காமல் அவர்கள் நீண்ட காலமாக சில நோய் வலி நிவாரணிகளை தொடர்ந்து பாவிப்பார்கள். நோவுகளுக்காக, மூட்டு நோக்காக பாவிக்கின்ற மருந்துகள், அதில் மிக முக்கியமானது என்ன சைட்ஸ் என்று சொல்லப்படுகிற மருந்துகள் வந்து சிறுநீரக இழப்பிற்கு காரணமாக அமையும். அதைவிட இலங்கையிலே சில பகுதிகளிலே என்ன காரணத்தினால் சிறுநீரக இழப்பு ஏற்படுகிறது என்று தெரியாமல் நாங்கள் சொல்லுவோம் CKDU என்று சொல்லி, அதாவது என்ன காரணத்தினால் தெரியாது என்று சொல்லி சொல்லப்படுகின்ற அந்த சிறுநீரக இழப்பு இருக்குது. அதற்கு காரணம் நாங்கள் நினைக்கின்றோம் நாங்கள் பாவிக்கின்ற அக்ரோகெமிக்கல்ஸ், அதாவது இந்த விவசாயத்திலே பாவிக்கின்ற உரங்கள் காரணமாக இது இருக்கலாம் என்று நாங்கள் நினைத்துக் கொள்கின்றோம்.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இதில் இரண்டு காரணிகள் என்ன காரணங்களுக்காக வருகின்றது என்று தெரியாத போதிலும் இந்த நீரிழிவு, அதே போன்று இந்த இரத்த அழுத்தம், இந்த இரண்டும் வந்து பொதுவாக நாங்கள் பார்க்க இந்த தொற்று நோய்கள் பொதுவாக இந்த சிறுநீரக இழப்புக்கு காரணமாக இருக்கின்றது. நீங்கள் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம், அதாவது உரிய மருத்துவரினுடைய ஆலோசனை இல்லாது இன்று வரை பலர் அந்த பழைய மருத்துவ பதிவேடுகளை வைத்து தொடர்ந்து அவர்கள் அந்த மாத்திரைகளை பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். சரி, இந்த ஒருவர் ப்ரெஷருக்கு மாத்திரையை பாவித்தால் தொடர்ந்து அதனை பயன்படுத்த வேண்டும் அல்லது அதனை பயன்படுத்தாது விட்டால் சிறுநீரகத்துக்கு பாதிப்பு ஏற்படும்.
எமது மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சலரோகமும் குருதி அமுக்க வருத்தமும் ஒரு கால் வந்துவிட்டால் நம்மை விட்டு போகாது. அவை வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்வோம். அவை தொடர்ந்து எமது உடலிலே இருக்க போகிறது. எனவே அவற்றிற்கான மருந்தினை ஒரு மாதம் எடுத்ததன் பிற்பாடு அவை கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொல்லி அவற்றை நிறுத்திவிட முடியாது. அந்த மருந்துகள் தொடர்ந்து எடுக்க வேண்டும். அதே வேளையிலே குருதி அமுக்கத்தையும் குருதியில் இருக்கின்ற வெள்ளத்தினுடைய அளவினையும் மாதம் மாதம் அளந்து பார்க்க வேண்டும். மருத்துவ ஆலோசனை இல்லாமல் அந்த குளிசைகளை குறைக்கவோ கூட்டவோ அல்லது கைவிடவோ கூடாது. நான் ஒன்று நினைத்துக் கொள்ள வேண்டும், மருத்துவர்கள் அதற்கென்று படித்து வந்தவர்கள். எனவே அவர்களிடம் சென்று அவர்களுடன் கதைத்து அவர்களுடைய ஆலோசனையை எடுத்துத்தான் நாங்கள் மாற்றங்களை செய்ய வேண்டுமே ஒழிய எந்த ஒரு ஆலோசனையும் இல்லாமல் மருந்துகளை நிறுத்தக்கூடாது. அதாவது சலரோகம் என்று சொல்லப்படுகின்ற வருத்தமும் குருதி அமுக்கமும் வந்து எங்களை விட்டு போய்விட முடியாது. ஆனால் நாங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். என்ன பிரச்சனை என்று சொன்னால், இவை கட்டுப்பாட்டில் இருக்கிறதா இல்லையா என்பது அவை அந்த நோய்களுடைய இறுதி நிலை வரும் வரையும் எந்த அறிகுறியும் இருக்காது. அப்ப நோயாளி சொல்வாங்க, நான் நல்லா தானே இருக்கிறேன், ஏன் நான் ப்ரெஷருக்கு குளிசை குடிக்கணும், ஏன் நான் சுகருக்கு குளிசை குடிக்கணும், இந்த குடிக்கிற குளிசையிலால கிட்னி பாதிப்படைஞ்சிருமோன்றதை யோசிக்கிறது. ஒன்று யோசித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வைத்தியர்கள் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்ற மருந்தினை அவர்கள் தரமாட்டார்கள். இவை எல்லாம் பாரிய பரிசோதனைகள் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட மருந்துகள். எனவே மருத்துவ ஆலோசனைகளை சரியாக கடைபிடியுங்கள். நான் சொன்னது போல அந்த CKDU என்று சொல்லப்படுகின்ற, அதாவது எங்களால் கண்டுபிடிக்கப்பட முடியாத நோய்கள் காரணமாக வருகின்ற கிட்னி இழப்பு வந்து இப்ப எமது பிரதேசத்திலும் இருக்கின்றது. நாங்கள் சொல்ல வேண்டும், எமது விவசாயிகள் தயவு செய்து அளவுக்கு அதிகமாக உரங்களை, இரசாயன உரங்களை பாவிக்காதீங்கள். நீங்கள் வந்து விளைச்சலை உருவாக்கணும் என்பதற்காக அப்படி பாவித்தால் அது ஒரு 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 கட்டத்திலே அது சுற்றி வந்து உங்களோட பிள்ளையையும் பாதிக்கலாம். ஏன்னா அந்த மரக்கறியை நீங்க சந்தைக்கு விற்க அந்த சந்தையில வாங்கின மரக்கறியில ஒரு கடையில வந்து சாப்பாடு செய்யக்கல உங்களோட பிள்ளை போய் அந்த கடையில சாப்பிடக்க அது உங்களோட பிள்ளையும் பாதிக்கும். எனவே மிகவும் பொறுப்புணர்வாக இந்த பிரதேசத்தில் இருப்பவர்கள் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
சார், நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது ஒருவர் கேட்கின்றார், நான் சுகதேகியாக இருக்கின்றேன், ஏன் நான் நீரிழிவுக்கு மருந்து எடுக்க வேண்டும், ப்ரெஷருக்கு மருந்து இருக்கும். அதே போன்று ஒருவர் சுகதேகியாக இருக்கின்றார், ஆனால் அவருக்கு சிறுநீரக பாதிப்பு இழப்பு ஏற்படுகின்றது. அதற்கான அறிகுறி, ஒருவர் சிறுநீரக பாதிப்பால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் அதற்கான அறிகுறி அவருக்கு எவ்வாறு முதலில் தென்படும்?
நான் பலமுறை சொன்னது போல சிறுநீரகத்தினுடைய மிக முக்கியமான தொழிற்பாடு நமது உடலில் இருக்கின்ற மேலதிகமான பதார்த்தங்களை வெளியேற்றுவது. அது யூரியாவாக இருக்கலாம், கிரியேட்டினாக இருக்கலாம், அல்லது யூரிக் ஆசிட்டாக இருக்கலாம், அல்லது அமிலமாக இருக்கலாம், அல்லது நீராக இருக்கலாம். இப்படி தேவையற்ற அல்லது அதிக அளவில் இருக்கின்ற பதார்த்தங்களை வெளியிலே அனுப்புவதுதான் நமது சிறுநீரகத்துடைய தொழிற்பாடு. ஆனால் எங்களுக்கு ரெண்டு சிறுநீரகங்கள் இருக்கின்றது. சிறுநீரகத்துடைய தொழிற்பாடு ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4, ஸ்டேஜ் 5. அதுக்கு ஸ்டேஜ் 5க்கு வரும் வரையும் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் தெரியாது. எப்பொழுது நமது உடலிலே வந்து அதிக அளவு கழிவுகள் தேங்குகின்றதோ, நீர் தேங்குகின்றதோ, அப்பொழுதுதான் அவர்களுடைய முகம் ஒரு வீங்கின மாதிரி இருக்கும், அல்லது கால் வீங்கின மாதிரி இருக்கும், அல்லது சலம் ஒரு அளவு வந்து குறைவாக இருக்கும், அல்லது சலத்துடன் புரதம் வெளியேறுவதால யூரின் வந்து நுரைக்கிறது போல இருக்கும், அல்லது யூரின் இந்த கலர் வந்து சிவப்பு கலராக இருக்கும். இப்படி பல பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அவை வந்து ஒரு கடைசி கட்டத்தில் கிட்டத்தான் பெரும்பாலும் வருகிறது. அதற்காக இது இருக்கிற எல்லாருக்கும் கட்டாயம் பிரச்சனை இருக்குமென்ற அல்ல. நாங்கள் என்னன்னா, எனக்கு ஒரு பயம் இருக்குது, நோயாளிகளை வந்து சில பேர்ட்ட சொன்னா கூட பயந்துருவினா, வாழும் வரையும் வந்து ஐயோ எனக்கு வருத்தம் இருக்கே என்று வாழுற பிரச்சனையும் இருக்கு. அதால சில நேரத்தில் நான் வந்து ஒரு 70-80 வயது வர்ற வரைக்கும் வந்து கிட்னி ஃபங்க்ஷன் குறைவாக இருந்தாலும் நான் அதை பெருசா சொல்றேன். என்னன்னு சொன்னால் அது வந்து அவருடைய ஆயுள் காலத்துல வந்து பெரிய பிரச்சனை ஒன்றையும் உருவாக்காதுன்னு சொன்னால் நீங்க பயப்படாதவங்க பிரச்சனை இல்லைன்னா சொல்றேன். என்றால் நான் தேவையற்றதாக பதட்டத்தை உருவாக்கவும் கூடாது. என்றால் வாழ்றது வந்து சந்தோஷமா வாழணும். ஆனால் இதில் அடுத்த எல்லை என்னன்னு சொன்னா சில இளம் ஆட்கள் இருக்குன்னா நாங்கள் சொல்வதை வந்து நம்ப மாட்டினோம். நாங்கள் நேற்று வரை நான் வேலைக்கு போனான், நேற்றை நான் கொழும்புல இருந்து நான், இன்றைக்கு நீங்கள் இப்படி சொல்றீங்கள் என்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இப்ப இந்த கிட்னி இழப்புகளை வந்து பெரும்பாலும் பார்க்கிற வைத்தியர்கள் வந்து நெஃப்ராலஜிஸ்ட் சொல்லப்படுவார்கள். நாங்கள் வந்து யூரோலஜிக்கல் சர்ஜன், அதாவது நாங்கள் சத்திர சிகிச்சை துறை, அந்த கிட்னி சம்பந்தமான சத்திர சிகிச்சை வருத்தங்களை பார்ப்பவர்கள். ஆனால் நெஃப்ராலஜிஸ்ட் தான் இந்த கிட்னி இழப்பு சம்பந்தமாக பார்ப்பவர். அவர்களிடமிருந்து வருகின்ற மிக முக்கிய பிரச்சனை என்று சொன்னால் அந்த கிட்னி பிரச்சனை கடைசி வரையும் இருக்கையும் அதை சொல்லிக்க வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அது சாதாரணமான விடயம் என்றால் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை வந்து டக்குன்னு மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு விடை வந்து இந்த சிறுநீரக இழப்பு ஏற்படுகின்ற பொழுது, பாரிய இழப்புகள் ஏற்படுகின்ற பொழுதுதான் பிரச்சனை வரும். ஆரம்ப கட்டங்களில் பெரிய பிரச்சனை தெரியாது. எனவே உங்களுடைய உடலை ஒரு வைத்தியரிடம் பரிசோதித்துக் கொள்வது, வருஷம் வருஷம் பரிசோதித்துக் கொள்வது நல்ல ஒரு முயற்சி.
நீங்கள் குறிப்பிட்டது ஒன்று, அதாவது இந்த ஐந்தாம் நிலையில் தான் இந்த நோயாளர்கள் உரிய வைத்தியர்களை நாடுகின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. ஆனால் பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், சில சிறு பிள்ளைகள் கூட இந்த சிறுநீரக பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள். அதற்கு என்ன காரணம்?
இப்போ நான் முதல் கூறிய சலரோகம், குருதி அமுக்கம் போன்றவை பெரும்பாலும் பெரியவர்களில் தான் பிரச்சனையாக இருக்கின்றது. ஆனால் சிறியவர்களில் பிரச்சனை இருக்கிறது காரணம் வந்து சிறுநீர் வெளியேறுவதிலே இருக்கின்ற சில அடைப்புகள். பெரும்பாலான இந்த அடைப்புகள் வந்து அவர்கள் பிறக்கைக்கு அந்த அந்த வருத்தங்களோடு தான் பிறப்பார்கள். யூரின் வார வழியில ஒரு வேல்வ் இருக்கலாம், அல்லது யூரின் வந்து வெளியில முற்றாக வெளியேறாமல் மீண்டும் கிட்னியை நோக்கி செல்லலாம். அதை நாங்கள் வெசிகோ ரிஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுவோம். அல்லது திருப்பி திருப்பி யூரின் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். ஏன்னா முதல் 5 வருஷம் தான் அந்த கிட்னி வந்து வளர்றது. அந்த வளர்ற கட்டத்துல வந்து கிட்னில வந்து ஒரு சின்ன ஒரு இன்சல்ட் வருமெண்டா, ஒரு டேமேஜ் வருமென்று சொன்னால் அது வளர்ந்த கிட்னில வந்து ஒரு பெரிய டேமேஜா வரும். எனவே அந்த முதல் 5 வருஷமும் சிறு சிறு பிள்ளைகளுக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறது மிக முக்கியமானது. திருப்பி திருப்பி வர யூரின் இன்ஃபெக்ஷன் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். எனவே அந்த சிறு வயதிலே அவர்களுக்கு மலச்சிக்கல் வராமல் பார்த்து கொள்வது, அதிகளவு நீர் ஆகாரம் அருந்துவது, அவர்களுக்கு வந்து சரியான டாய்லெட் ஹேபிட்னு சொல்வார்கள், மலசில கூடத்தில் சென்று சிறுநீர் வெளியேற்றுகின்ற பண்புகளை சொல்லிக் கொடுப்பது, இது அதுகள் முக்கியமானது. எனவே சிறு வயதிலே வருவதற்கான காரணம் சிறுநீர் இழப்பு வேறுபட்டது. சலரோகம் பிரஷர் அல்ல, குருதி சிறுநீர் வெளியேறுவதில் இருக்கின்ற அடைப்புகள் அல்லது வந்து திருப்பி திருப்பி வர இன்ஃபெக்ஷன்கள், அதை விட பரம்பரையாக வருகின்ற சில வருத்தங்கள் அல்லது குளோமருலர் நெஃப்ரைட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற சிறுநீரகத்தின் நெஃப்ரான்ஸில் வருகிற பிரச்சனையாகவும் இருக்கலாம்.
தொடர்ந்தும் சிறிது இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்திருக்கோம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சி இந்த சிறுநீரக பாதிப்பு தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சிறுநீரக பாதிப்பு தொடர்பாக முழுமையான கருத்துக்களை, பூர்ணமான கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கின்ற யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய சிறுநீர் சன்னதி தொகுதிய சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாலகோபி அவர்கள். சார் டாக்டர், இப்போ இதற்கு முன்னர் நீங்கள் கூறிய விடயங்கள் நான் நினைக்கின்றேன் மக்களுக்கு இலகுவாக விளங்கி இருக்கும். அதே போன்று நாங்கள் பார்க்கலாம், இந்த பொதுவாக பார்க்கலாம், இந்த யாழ் போதனா வைத்தியசாலையில் சிறுநீர் தொடர்பான சத்திர சிகிச்சைகள் இடம்பெறுகின்றதா போன்ற சந்தேகங்கள் இருக்கிறது. சிலருக்கு அது தெரியாமல் இருக்கும். சிலர் கொழும்புக்கு செல்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அதே போன்று கண்டி போன்ற இலங்கையினுடைய ஏனைய இடங்களுக்கு செல்கின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. யாழ் போதனா வைத்தியசாலையின் சிறுநீரக பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்கு எவ்வாறான சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது? முழுமையாக உதாரணமாக ஒருவர் சிறுநீரக இழப்பை சந்திக்கின்றார் என்றால் அவர் யாழ் போதனா வைத்தியசாலை நாடுவதனூடாக பூர்ணமாக அதனை சத்திர சிகிச்சை செய்து குணம் அடையக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றதா? ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றதா?
சிறுநீரக சத்திர சிகிச்சை என்று சொல்லுகின்ற பொழுது பலதரப்பட்ட சத்திர சிகிச்சைகள் இருக்கின்றது. அதாவது சிறுநீரக கற்களை வெளியேற்றுவது, அல்லது புரோஸ்டேட் போன்ற அடைப்பு இருக்கின்ற பொழுது அவற்றினை வெட்டி அகற்றுவது, அல்லது சிறுநீரக பாதையிலே வருகின்ற புற்றுநோய்கள், அது சில பையாக இருக்கலாம், அல்லது புரோஸ்டேட் சுரப்பில் இருக்கின்ற கேன்சராக இருக்கலாம், அல்லது கிட்னியில் இருக்கிற கேன்சராக இருக்கலாம் போன்றவற்றை அகற்றுவது போன்ற பலதரப்பட்ட சத்திர சிகிச்சைகள் இருந்தாலும் நான் சிறுநீரக இழப்பு சம்பந்தப்பட்ட சத்திர சிகிச்சைகளை மட்டும் கதைக்க இருக்கின்றேன். இப்போ ஒருவருக்கு வந்து நான் சொன்ன ஸ்டேஜ் 5, அதாவது கடைசி நிலை கிட்னி ஃபெயிலியர் வருகின்ற பொழுது அவருக்கு வந்து அந்த உடலில் வந்து நீரும் கழிவுகளும் தேங்குகின்ற தன்மை வரும். எனவே அந்த கழிவினை வெளியகற்றுவதற்கு இரண்டு வகையான சிகிச்சைகள் இருக்கின்றது. ஒன்று, நாங்கள் டயாலிசிஸ் செய்வது, குருதி சுத்திகரிப்பு செய்வது, அல்லது கிட்னியை, புது கிட்னியை நாங்கள் வைப்பது, அதை நாங்கள் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் என்று சொல்வோம். குருதி சுத்திகரிப்பு ரெண்டு வழியில செய்யலாம். ஒன்று, நாங்கள் குருதியை சுத்திகரிக்கலாம், அல்லது வயிற்றுக்குழிக்குள் சேலைன் போன்ற பதார்த்தத்தை இடுவதன் மூலமாக வந்து கழிவை அகற்றலாம். இதை சொல்றது பெரிட்டோனியல் டயாலிசிஸ் என்று சொல்றது, இதை வந்து ஹீமோடயாலிசிஸ் என்று சொல்றது. மிகவும் பாப்புலரானது ஹீமோடயாலிசிஸ், ஆனால் பெரிட்டோனியல் டயாலிசிஸும் பாவனையிலே உள்ளது. ஆனால் இந்த டயாலிசிஸ் செய்வதென்பது ஒரு பெர்மனண்டான சொல்யூஷன் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு வந்து கிழமைக்கு 2 தரம் அல்லது 3 தரம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டயாலிசிஸ் செய்ய வேணும். உங்களுக்கு தெரியும், யாழ் வைத்தியசாலையிலே 2002ஆம் ஆண்டு மிகவும் கஷ்டப்பட்ட நிலையிலே முதல் முதல் ஒரு டயாலிசிஸ் மிஷினை வாங்கி தொடங்கின சேவை இன்று ஏறத்தாழ 15 டயாலிசிஸ் மிஷின் அளவுக்கு வளர்ந்திருக்கின்றது. எனவே இந்த டயாலிசிஸ் வருவதற்கு உதவிய பலரை வந்து நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகம் வச்சிருக்க வேணும். டாக்டர் பேரானந்தராஜா தான் இந்த சேவையை வந்து முதல் முதல் தொடங்கினவர். இதற்கு வந்து பலர் வந்து உதவி செய்திருக்கிறார்கள். ஆரம்பகால டயாலிசிஸ் மிஷின் வாங்குவதற்கு தெல்லிப்பளை துர்க்கை அம்மனுடைய தேவஸ்தானத்தினுடைய நிதியத்தினர் உதவி செய்திருக்கிறார்கள். அதைவிட IMHO சொல்லப்படுகிற இன்டர்நேஷனல் மெடிக்கல் ஹெல்த் ஆர்கனைசேஷன் பாரிய அளவில் உதவி செய்திருக்கின்றது. இங்க யாழ் வைத்தியசாலையிலே இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் சத்திர சிகிச்சை செய்வதற்கு ப்ரொஃபசர் தவம் தம்பிப்பிள்ளை என்கின்ற அமெரிக்காவை சேர்ந்த சத்திர சிகிச்சை நிபுணர் வருடத்துக்கு 3-4 தடவை வருவார். வருகின்ற பொழுது அவருடைய சூக்கேஸை பார்த்து அவருக்கு இருக்கிற மாற்று உடைகளை விட எங்களோட நோயாளிகளுக்காக கொண்டு வர அந்த அந்த சத்திர சிகிச்சை உபகரணங்கள் தான் கூடவாக இருக்கும். என்றால் அவர் சில உபகரணங்கள் இங்கே இல்லை. வந்து எங்களோட நின்று எங்களுடைய வாஸ்குலர் டிரான்ஸ்பிளான்ட் டீமுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த அளவுக்கு வந்து இந்த டிரான்ஸ்பிளான்ட் டயாலிசிஸ், கிட்னி சர்வீஸ் யாழ் வைத்தியசாலையிலே வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இப்படி எமக்கு உதவி செய்த பலர் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கே வேலை செய்கின்ற வைத்தியர்கள், வைத்திய தாதிகள் என்னன்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஸ்டாஃப் வந்து இருக்க வேண்டிய ஸ்டாஃபை விட ஒரு அரைவாசி பேர் தான் இருக்கிறான். அதுலேயும் சில நேரம் அந்த வைத்திய தாதிகள் வந்து 18 மணித்தியாலங்கள் தொடர்ந்து வேலை செய்வினம். மற்றது அங்கே வார நோயாளிகள் எல்லாம் பயங்கர ஒரு மன அழுத்தத்திலே வருவார்கள். சிறுநீரகம் இழந்து விட்டது என்று சொன்னால், அதுவும் சிறுவர்கள் நடுத்தர வயது வரும்போது பயங்கர மன அழுத்தத்தில் வருவார்கள். அப்ப இவர்களை வந்து ஒரு தாயாக ஒரு தங்கையாக ட்ரீட் பண்ற அந்த மருத்துவ தாதிகள் போற்றுதற்குரியவர்கள். மிகவும் குறைந்த வசதியுடன் இப்ப அங்க வேலை செய்யற இப்ப வந்து ரெண்டு சிறுநீரக நிபுணர் வேலை செய்கிறார்கள், நெஃப்ராலஜிஸ்ட். அதில் ஒருவர் வந்து மருத்துவ சேர்ந்தவர். அவர் சேவை செய்வது வந்து ஒரு காசுமே வாங்காமல், ஏன்னா மருத்துவ இருக்கிற கிளினிஷியன்ஸ் இந்த வேலை வந்து மெயினாக வந்து படிப்பிக்கிறது. அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யறதுக்கு எந்த விதமான இதுவும் சேலரியும் கொடுக்குறே இல்லை. ஆனால் அவர்கள் சனிக்கிழமை வரணும், ஞாயிற்றுக்கிழமை வரணும், அவர்கள் வந்து போகிறது அவேண்ட வாகனத்தில், அவேண்ட பெட்ரோலில், இரவில் வந்து நாட்டு 2 மணிக்கு கோல் அடித்தாலும் டக்குன்னு வர வேணும். அப்போ இந்த சேவைகள் வந்து மேலே இந்த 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 டயாலிசிஸ் யூனிட் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுன்னு சொன்னால் அவர்களுடைய தியாகம், அவர்களோட போற்றுதற்குரியவர்கள். அங்கே வேலை செய்கின்ற வைத்தியர்கள், வைத்திய தாதிகள், ஹெல்த் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாரும் போற்றுதற்குரியவர்கள். அப்ப டயாலிசிஸ் என்பது ஒரு வகையான ட்ரீட்மெண்ட். ஆனால் ஒரு எது நன்மை என்று பார்க்கின்ற பொழுது கிட்னியை மாற்று சிகிச்சை செய்வது மிகவும் சிறந்தது. ஆனால் அதில் இருக்கிற பிரச்சனை என்று சொன்னால் அந்த மாற்று கிட்னியை எடுக்கிறது பெரிய பிரச்சனை. நீங்க வெளிநாடை பார்த்தீங்கன்னு சொன்னா மாற்று கிட்னி யார்கிட்டேருந்து எடுக்கிறதுன்னு சொன்னால் அந்த மூளை சாவடைந்த நோயாளிகள் முதலே சைன் பண்ணி வச்சிருப்பினா நாங்கள் இறக்கைக்குள்ள எங்களோட கிட்னியை எடுங்கோண்டு. ஆனா இலங்கையில வந்து அது வந்து வடிவா விருத்தி அடையலை. அப்ப அப்படியான அந்த கிட்னியை வந்து எடுக்கிறதுல வந்து பெரிய பின்னடைவு இருக்குது. அப்ப அந்த சரியான மச் பண்ற கிட்னியை வந்து இந்த நோயாளியினுடைய யாராவது சொந்தக்காரர் தான் தர வேணும். சரியான ஆட்களை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா அவைக்கும் டயபெட்டிஸ் இருக்கும், அவைக்கும் ப்ரெஷர் இருக்கும், கொடுக்குறாங்க. அப்படி இருந்தால் நாங்கள் எடுக்கல. எனவே நான் மக்களுக்கு சொல்வது என்னன்னு சொன்னால், உங்களுடைய அல்லது நான் கூட இன்று நான் போகின்ற பொழுது ஏதாவது விபத்திலே இறந்து விட்டால் அல்லது மூளை இறப்பு நடந்து விட்டால் என்னுடைய குடும்பத்தினர்கள் என்னுடைய 2 கிட்னியையும் வந்து கொடுப்பதற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் வேறு நாடுகள் இருக்கின்ற போல சட்ட நடைமுறைகளை எமது நாட்டில் நாங்கள் கொண்டு வர வேண்டும். நான் விரும்பினா நான் கொடுக்கலாம், ஆனால் அந்த சட்ட நடைமுறைகளை நாங்கள் கொண்டு வர வேண்டும். ஆனால் உறவினர்களும் இந்த கிட்னியால ரெண்டு பேர் ரெண்டு உயிர்கள் இன்னும் ரெண்டு உயிர்கள் வாழும் என்கின்ற எண்ணம் வந்து வர வேண்டும். என்னன்னு சொன்னால் மூளை இறப்படைந்த ஒருவர் வந்து உயிர்த்து வர போறது கிடையாது. ஆனால் அவருடைய கிட்னி மூலமாக இன்னும் இரண்டு உயிர்கள் வந்து வாழலாம் என்று சொன்னால் அது பெரிய மிகவும் நல்ல விஷயம்.
வாழக்கூடிய
அந்த இதுவரை யாழ் வைத்தியசாலையிலே 8 இப்படியான மூல சாய்வடைந்தவர்களுடைய கிட்னியை பாவச்சு டிரான்ஸ்பிளான்ட் நடந்திருக்குது. 8 வந்து யாழ்ப்பாணத்தில் கிடைக்கப்பட்ட வேலை, பெரும்பாலும் மற்ற மாவட்டங்களில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கப்பட்ட கிட்னிகள் தான் கூட. அதே போல 11 லைவ் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது சொந்தக்காரர் கொடுத்த கிட்னியில டிரான்ஸ்பிளான்ட் நடந்திருக்குது. இந்த கடவரிக் டிரான்ஸ்பிளான்ட்ன்றது கூடிச்சுன்னா தான் நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து கிட்னிக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ரெண்டே கூட ஒரு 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 பிள்ளை வந்து தன்னை வரலாறு சொல்லிச்சுது, கிட்னி மாற்றப்பட்டது. அந்த மாற்றப்பட்ட கிட்னியில வந்து இன்ஃபெக்ஷன் வந்ததால் அந்த கிட்னி லாஸ் ஆயிட்டுது. அந்த பிள்ளை யூனிவர்சிட்டி, கொழும்பு யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்குது. குடும்பத்தில் ஒரே ஒரு பிள்ளை, அந்த அம்மா வந்து கஷ்டப்பட்டு அந்த பிள்ளையை வளர்த்துருக்கிறா. ஹஸ்பண்ட் இல்லை. இந்த பிள்ளைக்கு இப்போ ஒரு கிட்னி தேவைப்படுது. அம்மாவால் கொடுக்க இயலாண்டா அம்மா முதலே கொடுத்துட்டா அந்த பிள்ளை கிட்னியை, மற்ற கிட்னியை கொடுக்க இயலாது, வேற சொந்தங்கள் இல்லை. அப்ப யாராவது ஒரு ஆள் வந்து இறக்குற தருவாயில் இருக்கிறார்கள், மூளை சாவடைந்தவர்களுடைய கிட்னியை மச் பண்ணிச்சுன்னா அவ கொடுக்கலாம். அந்த பிள்ளை இன்றைக்கு சொல்லிச்சது, நானும் மற்றவர்களைப் போல வாழ ஆசைப்படுகிறேன் என்று சொல்லிச்சுது. தன் வாழுவேனோ என்று தெரியாது என்று சொல்லிச்சுது. ஸோ இந்த கெடவரிக் டிரான்ஸ்பிளான்ட் என்றதை வந்து நாங்கள் எங்களோட வடக்கு கிழக்கில் இலங்கை பூராவும் இதை செய்யறதுக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்ச்சி தேவை. நாங்கள் அந்த உணர்ச்சி வந்தால் தான் இந்த கிட்னி டயாலிசிஸில் இருக்கிற ஆட்கள் எல்லாரையும் குறைச்சி அவர்களுக்கு நார்மல் வாழ்க்கையை கொடுக்கலாம். ஏன்னா டயாலிசிஸ் செய்யறது ஒரு ஓகே, ஆனால் டயாலிசிஸ் வாழணும்னா ஒவ்வொரு நாளும் ஒன்றொரு நாளே ஹாஸ்பிட்டல் வர வேணும்,
2-3 மணித்தியாலங்கள் அவர்கள்
இருக்க வேணும். அப்ப அந்த படிக்கிறவர்கள் அப்படி செய்ய முடியாது. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் ஆல்மோஸ்ட் ஒரு நார்மல் பீப்புள், அவர்கள் வந்து மருந்துகள் எடுக்க வேண்டும், மாசத்துக்கு ஒரு கிளினிக் வர வேண்டும். ஆனா அவர் வந்து ஒரு நார்மல் வாழ்க்கையை வாழ்வினம். அப்ப அதை மாத்துறதுக்கு வந்து எங்களோட மக்கள் மனம் வைத்து அவர்கள் சார்ந்தவர்கள் உறவினர்கள் வந்து ஐசியூல இருக்கைக்குள்ள மூளைச்சாய்வு அடைந்தால் வைத்தியோட கதைத்து அந்த கிட்னியை கொடுக்கறதால இன்னும் ஒரு ரெண்டு கிட்னியை கொடுக்கலாம். கொடுத்தா நாங்கள் ரெண்டு உயிர்களை வாழ வைக்கலாம். அப்ப அந்த கெடவரிக் டிரான்ஸ்பிளான்ட் ப்ரோக்ராம் வந்து எமது ஏரியாவில் வளர வேணும், அந்த அவேர்னஸ் மக்களுக்கு வர வேணும் என்பது மிக முக்கியமான விஷயம்.
இன்றைய இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம், இந்த நாட்டில் அதிகரித்திருக்கின்ற விபத்துக்கள், இந்த விபத்துக்களால் விபத்துக்கு முகம் கொடுப்பவர்களுக்கும் சிறுநீரக பாதிப்பு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
விபத்துக்கள் ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் வந்து வைத்தியசாலைக்கு உடனடியாக வந்து அவர்களுக்கு தேவையான இரத்தங்களை ஏற்றுகின்ற பொழுது ப்ரெஷர் எல்லாம் நார்மலாக வந்ததுன்னு சொன்னால் கிட்னி பிரச்சனை வராது. ஆனால் சிறுநீரகத்துக்கான குருதியோட்டம் நீண்ட நேரம் போகாமல் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கான கிட்னி இழப்பு வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் விபத்து காரணமாக கிட்னி இழப்பு வருவது என்பது மிகப்பெரிய பிரச்சனை இல்லை. பெரும்பாலான விபத்துக்கள் வருபவர்களுக்கு கிட்னி வந்து நார்மலாக இருக்க வேண்டும். அவை வாராக்கெல்லாம் இளமையான ஆட்கள், அவர்களுக்கு டயபெட்டிக்கோ ப்ரெஷரோ இருக்காது பெரும்பாலும் அவர்களுக்கு. ஆனால் விபத்து காரணமாக ஒருவர் இறப்பாராக இருந்தால், மூளை இறப்பாக இருந்தால், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து அந்த அந்த ரெண்டு கிட்னியையும் இன்னும் ஒரு கிட்னிக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்களை கொடுக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனா பெரும்பாலும் விபத்துக்களால கிட்னி இழப்பு வாரது என்பது மிகவும் குறைவு. ஆனா வர வர முடியாத இல்லை. ஆனா நாங்கள் சொல்வதுன்னு சொன்னால், இப்ப யூகேல பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்க டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கல ஒரு டிக் பண்ண வேணும். நாங்கள் ஆக்சிடென்ட் பட்டு மூளை இறப்பு வந்தால் எங்களுடைய அங்கங்களை மற்றவர்களுக்கு தானம் செய்யறதுக்கான டிக் பண்ணிட்டோம். அவ்வளவும் காரணம் என்னன்னு சொன்னா ஹாஸ்பிட்டலில் தெரியும் டிக் இருக்குது, அப்ப தேவையான அங்கங்களை எடுக்கலாம். அது போன்ற ஒரு சிஸ்டத்தை வந்து நாங்கள் இலங்கையில வந்து கொண்டு வர வேணும். இதுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ண வேணும்.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த விபத்தினால் மூளை சாவடைந்த ஒருவர் அல்லது விபத்தினால் ஒருவர் இறந்து விட்டார், ஆனால் அவருடைய சிறுநீரகங்களை அல்லது உடற் பாகங்களை தானமாக கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அதனை எத்தனை மணி நேரத்துக்குள் செய்யக்கூடியதாக இருக்கு?
இப்ப பெரும்பாலும் வந்து மூளை
ஏன்னா நீங்கள் குறிப்பிட்டது போன்று பலர் சிறுநீரக தேவைப்பாடுடையவர்கள் இருக்கின்றார்கள். சிலர் சரி என்னுடைய தந்தையார் ஒரு விபத்தில் இறந்து விட்டார் என்றால் அவருடைய சிறுநீரகத்தை நான் தேவைப்படுபவர்களுக்கு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அதன் எத்தனை மணி நேரத்துக்குள் நாங்கள் எங்கு அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது.
வழமையாக பாரதூரமான இப்படியான நோய் உள்ளவர்கள் வந்து ஐசியூல தான் இருப்பினம். இப்போ ஐசியூல இருக்கிற எல்லா நோயாளிகளுடைய சிறுநீரகங்களையும் நாங்கள் இதற்காக பாவிக்க முடியாது என்று சொன்னால், அவர்களுக்கு வேற வருத்தம் இருக்குமென்னு சொன்னால், ஏற்கனவே அவர்களுக்கு கிட்னி பிரச்சனை இருக்குமென்னா அந்த கிட்னியை பாவிக்க முடியாது. இப்படி ஆக்சிடென்ட் மாதிரி விபத்துக்கள் மாதிரி இளமாக்கள் வந்து மூளைச்சாவடையக்கில் அவை இந்த கிட்னி வந்து பெரும்பாலும் நார்மலாக இருக்கும். அப்படியான சந்தர்ப்பத்தில் என்னன்னு சொன்னால் வைத்தியர்கள் சொல்வார்கள், நாங்கள் வந்து உங்களுடைய பிள்ளை வந்து மூளைச்சாவடைந்திருக்கின்றது, ஆனால் அவர்கள் அந்த அவருடைய மற்ற அங்கங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் என்று சொன்னால் செயற்கை சுவாசம் போய் கொண்டிருக்கும், மூளை மட்டும்தான் வேலை செய்யாது. அப்ப அவர்கள் எழும்பி வரப்போறது கிடையாது. அப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து அந்த ஐசியூல வேலை செய்கிற டாக்டர்கள் வந்து நோயாளிகளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை சொல்லிவினா, இப்படி உங்களுடைய உறவினருக்கு வந்து மூளை சாவடைந்திருக்கின்றது சொன்னால் அந்த நேரங்களில் வந்து இவர் சொல்லலாம், ஆஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு மிகவும் மனது கஷ்டமான விஷயம். ஒரு ஃபேமிலி மெம்பரை இழக்கிறன்றது அந்த குடும்பத்துக்கு மிகவும் கஷ்டமான விஷயம். அந்த உடம்புல இருந்து இன்னும் ஒரு பகுதியை மற்றவர்களுக்கு கொடுப்பது என்பது அந்த அந்த நேரத்தில் அவர்கள் மனத்திரையிலே ஓடாது. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு பிற்பாடு அவர்களுக்கு இதை விளங்கிக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொல்லலாம்னு சொன்னால், தாங்கள் இந்த எங்களுடைய பிள்ளையினுடைய உயிர் வந்து இந்த கிட்னி மூலமா என்ன ஒரு உயிர் கொடுக்கும் என்கின்ற எண்ணத்துல வந்து அங்கே இருக்கிற டாக்டருக்கு சொல்லலாம், நாங்கள் டொனேட் பண்ண விரும்புகிறோம் என்று. அப்படி டொனேட் பண்ண விரும்பினா உடனெடுக்கிறது இல்லை, இரண்டு அவருக்கு வந்து செயற்கை சுவாசம் போய் கொண்டிருக்கிறபடியே அவசரம் என்றும் இல்லை. ஸோ சில மணித்தியாலங்களுக்குள்ளே அல்லது ஒரு நாளுக்குள்ளே அவர் முடிவு எடுத்து சொன்னால் அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மற்ற ஆட்களுக்கு சொல்லி நாங்கள் பார்க்கணும், இந்த கிட்னி இந்த பிளட் குரூப்போட மேட்ச் பண்ற கிட்னியால் எங்கே இருக்கிறாருன்னு தேடி பிடிக்கணும். அவர் இங்கே கிட்டவா இருக்கிறார், அவர் வரக்கூடிய நிலையில இருக்கிறாருன்னு பார்க்கணும். அல்லது இதே மாதிரி கிட்னி தேவைப்படுறால் வேற மாவட்டத்தில் இருக்கிற மாதிரி பார்க்கணும். அப்படியெல்லாம் மேட்சிங் நடந்த பிறகு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அடுத்த நிலையை கொண்டு செல்லலாம்.
பெரிய ஒரு நடவடிக்கைகளுக்கு பிறகுதான் இது சாத்தியக்கூடாது. நன்றி டாக்டர். இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. நான் நினைக்கிறேன் இது தொடர்பாக நாங்கள் பல விளக்கங்களை பார்த்திருக்கலாம். ஆனால் சுருக்கமாக இந்த சிறுநீரக பாதிப்பு என்றால் என்ன, அதற்கு எவ்வாறான சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது, யாழ் போதனா வைத்தியசாலையில் டாக்டர் கூறியது போன்று, அதாவது 2002ஆம் ஆண்டு ஒரு இரத்த சுத்திகரிப்பு இயந்திரத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சிறுநீரக சிகிச்சை தொகுதி இன்று 23 வருடங்களில் எவ்வாறு வளர்ச்சி கண்டிருக்கின்றது, அதற்கு யார் யார் இந்த உதவிகளை புரிந்திருக்கின்றார் போன்ற பல்வேறு விளக்கங்களை வழங்கியிருக்கின்றார். யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய சிறுநீர் சிறந்த தொகுதி சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாலகோபி அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.